அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் மூணாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, ஜெர்மனி நாட்டு கொடுங்கோலன் ஹிட்லர். ஹி இ ல இர் ஹிட்லர். ஒன்று, மேலிருந்து கீழ். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி கிளின்டனின் மனைவி பெயர் ஹிலாரி. He will lorry Hillary. ஒன்பது, இடமிருந்து வலம். மூத்த வேதம். மூத்த வேதம் ரிக்கு. ரீ இருக்கு, இக்கு தான் போடணும், ரிக்கு. ரெண்டு, மேலிருந்து கீழ். நடிகை பத்மினியின் அக்காவான இவரும் ஒரு நடிகையே. லலிதா. லலி த லலிதா. ஆறு, இடமிருந்து வலம். கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுக்க டேஸ் கயிறுடன் சேர்ந்த வாளியை பயன்படுத்துவர். என்ன கயிறு? தாம்பு கயிறு. தா இருக்கு, இம் உ இக்கு தாம்பு கயிறு. ஏழு, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். ஏழு, இலக்கண வரம்புகளுக்கு உட்படாதது டேஷ் இக்கவிதை. என்ன கவிதை? புது கவிதை. பூ இருக்கு, தூ தான் போடணும், புது கவிதை. பத்து, இடமிருந்து வலம். மிகச்சிறிய பொடி போன்ற பகுதி. மிகச்சிறிய பொடி போன்ற பகுதி துகள். து ஹ இல் துகள். மூன்று, மேலிருந்து கீழ். மாணவன். மாணவன் மாணாக்கள். மா நா இக்க இல். மூன்று, இடமிருந்து வலம். தாலி கட்டுவதை டேஸ் தாரணம் என்று குறிப்பிடுவதுண்டு. தாலி கட்டுவதை மாங்கல்ய தாரணம். மா இங் க இல் ய மாங்கல்ய தாரணம். எட்டு, இடமிருந்து வலம். டேஷ் புராணத்தை எழுதியவர் கச்சியப்ப சிவாச்சாரியார். கந்த புராணம். க இந்த கந்த புராணம். நான்கு, மேலிருந்து கீழ். கற்றுக்கொள். கற்றுக்கொள்னா காக்கால முடியுது, காக்கால முடியுது, நடு ஒரு எழுத்து. கற்க இரு தான் போடணும், கற்க. ஐந்து, மேலிருந்து கீழ். காலதேவன். யம தர்மராசா. யம த இர்ம இன் யமதர்மன். ய ம த இர் ம இன் யமதர்மன். பனிரெண்டு, மேலிருந்து கீழ். நதிக்கு இது இரண்டு உண்டு. நதிக்கு கரை.
க ரை கரை. பதினாறு. இடமிருந்து வலம். பாதி. பாதினா அரை. ஆ மட்டும்தான் போடணும், ரை இருக்கு அரை. பனிரெண்டு. இடமிருந்து வலம். பாரதத்தை டேஷ் பூமி என்பர். கர்ம பூமி. க இர் ம கர்ம பூமி. பதினேழு. இடமிருந்து வலம். அமரன் திரைப்படத்தில் கதாநாயகி டேஷ் பல்லவி. சாய் பல்லவி. சா இ சாய் பல்லவி. பதினாறு. மேலிருந்து கீழ். பல கிராமங்களில் காவல் தெய்வமாக இருப்பவர் ஐயனார். ஐ இருக்குது, ய ந இர் ஐயனார். இருபத்தி ஒன்று. இடமிருந்து வலம். டேஷ் சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. தென்னாடுடைய தே இன் நா டு ஐ ய தென்னாடுடைய சிவனே போற்றி. இருபத்தி ஒன்று. மேலிருந்து கீழ். டேஷ் கொரியாவின் தலைநகர் சியோல். தென்கொரியாவின் தலைநகர் தே இருக்கு, இன்னு தான் போடணும். தென். பதினெட்டு. மேலிருந்து கீழ். தொன்மையான. தொன்மையான அப்படின்னா பண்டைய. தொன்மையான பண்டைய. ப இண்டைய பண்டைய. இருபது. இடமிருந்து வலம். குழந்தைகளின் முதல் உணவு. குழந்தைகளின் முதல் உணவு பால். பா இல் பால். இருபது. மேலிருந்து கீழ். டேஷ் நாடு பழம்பெரும் நாடு நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றார். பாரத நாடு. பாரத நாடு. பாயிருக்கு பாரத பாரத. பதினொன்று. மேலிருந்து கீழ். இல்லம். இல்லம் வீடு. வீடு வீடு. பதினைந்து. மேலிருந்து கீழ். சோனியாவின் மகன் டேஷ் காந்தி. ராகுல் காந்தி. ரா கு இல் ராகுல் காந்தி. அப்போ இங்கே என்ன வரும்? பதிமூணு. இடமிருந்து வலம். சிங்கத்தை இப்படி வர்ணிப்பதுண்டு. டூராலாம் வந்திருக்கிறதால இது காட்டு கா கா இட்டு காட்டு ராஜா. காட்டு ராஜா.
பதினான்கு மேலிருந்து கீழ். பதிமூன்று முயற்சி செய் ஆங்கிலத்தில் ட்ரை. இட்டிற்கு ரை தான் போடணும். ரை வாட்டு ரை. பத்தொம்போது மேலிருந்து கீழ். சரஸ்வதி ஹயக்ரீவர் ஆகியோரின் அருள் இதை அருளும். கல்வி, கல்விக்கடவுள் அவங்கெல்லாம். க இல் வி கல்வி. இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம். பெரும் திறமைசாலி, அவன் பெரிய வித்தகன் அப்படிம்பாங்க. வி இ த க இன் வித்தகன். இப்போ நம்ம எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.